Hello guys, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்னிங்கில் உங்களை எல்லாரையும் சந்திக்கையில் ரொம்ப சந்தோஷப்படுதேன். என்னுடைய ஒய்ஃப் வந்து ஊருக்கு போயிருக்காங்க ஒரு 2 வீக். அப்போ இன்னிலேருந்து மம்மியோடைய சமையல், அது மம்மி சமையல்னு சொல்ல வேணாம், எல்லாருக்கும் ஸ்பெஷல் தான். அப்போ என்னோட மம்மி எனக்கு எப்போதும் ஸ்பெஷல் தான். இன்றைக்கி என்ன சமைக்காங்கிறத பார்ப்போமா? மார்னிங்களா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மம்மி என்ன அம்மா என்ன பண்ணுறீங்க?
வாங்க வாங்க. நாங்கள் இது ஆனம் காய்ச்சதும் குழம்பு வைக்கும், கைமா கறி வைக்கும், உருளைக்கிழங்கு போட்டு கைமா கறி வைக்கும், கைமா கறி வைக்கும்.
என்ன குழம்பு? உருளைக்கிழங்கு போட்டு கைமா கறி.
காலையில் கோழி அப்பம் சுடுதோம். நீ சாயா குடிச்சிங்களா?
காலைல கோழி. நாங்கள் சாயா குடிச்சிட்டோம். உங்களுக்கு சலாம் அலைக்கும் மம்மி.
அலைக்கும் சலாம். நாங்கள் வந்து இதை வந்து எண்ணெய் ஊற்றணும்.
சரி
எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பல்லாரி வெட்டி போட்டோம், ஒரு பல்லாரியை மல்லிக்கீரை போட்டோம், பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டோம், இஞ்சி பேஸ்ட்டு போட்டோம்.
சரி சரி சரி, நல்லா கொதிக்க. ஆ ம் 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 கைமா கறி ரெடி ஆகுது.
இஞ்சி பேஸ்ட்டு போட்டு கைமா கறி உருளைக்கிழங்கு கிண்டி விட்டு மல்லிப்பொடி போட்டோம். கசகசம் தேங்காயும் அரைச்சி ஊற்றினோம். கைமா கறி ரெடி. ஆமாம், மாவு இனிமேல் தான் செய்வோம்.
அப்போ அடுத்து மாவு எங்கே? மாவுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? கைமா கறி ப்ளஸ் இதுக்கப்புறம் koliappam சுட போறீங்களா?
கைமா கறி குழம்பு ஆகிட்டு ரெடி ஆகிட்டு இதுக்கப்புறம் இருந்து கோழியப்பம் சொல்கிறேன். ஆமாம்.
அப்போ இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். மம்மி, இப்போ koliappam எப்படி சொல்லுங்க சொல்லித்தாங்க பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மைதா மாவு 300 போடணும்.
சரி சரி சரி.
ஒரு முட்டை ஊற்றணும். அதே உப்பு போடணும். உப்பு போட்டு தேங்காய் பால் அரை மூடி போடணும்.
ஓகே ஓகே.
அரை மூடி போட்டு நல்லா கலக்கணும். இறம அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் போடணும்.
ம்
கலக்கி நெய்யும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தவாவில் பிளாஸ்டிக் தவாவில் சுடணும்.
ஏம்மா என்னம்மா தோசை சுட்டிங்களா?
நான் சுட்டுக்கிட்டே இருக்கேம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன தோசை? அலைக்கும் சலாம். என்னது இது கோழியப்பமா?
koliappam சுடுதேன்.
சரிங்கம்மா, என்ன ஊற்றுனீங்க இதில்? இப்போ நெய்யும் தேங்காயும் ஊற்ற போய் நமக்கு இது அதனால தவால அதனால ஒட்டாதம்மா.
இது நெய்யும் தெய்வம் நெய்யும் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேம்மா. ஊற்றி சுடணுமா. ஊற்றி பரட்டி போடணும். தவால ஒட்டாது.
இதுவரை எத்தனை தோசை சுட்டாச்சு?
3 தோசை சுட்டாச்சு.
3 தோசை சுட்டாச்சு. அப்போ கொஞ்சம் குயிக்காக சுட்டு தாங்க, நம்ம சாப்பிடுவோம்.
ஆமாம், சரிம்மா.
அம்மா சாப்பாடு சாப்பிட போறீங்களா? செல்லம், என் மயிலு, அத்தம்மா சாப்பாடு என்ன செஞ்சாங்க உங்களுக்கு அத்தம்மா இன்னைக்கு? ஏய் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எப்படி இருக்கு koliappam? ஆ எப்படி இருக்கு சொல்லுங்க தங்கா. உங்களுக்கு இன்னைக்கு அத்தம்மா வந்து ஸ்பெஷல் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காண்டி கோழியாப்பமும் கீமா கறி அது போட்டு ஸ்பெஷலாக செஞ்சு தந்திருக்காங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு இது? பெருசு பெருசாக வைக்கக்கூடாது, சிறு சிறுசாக தான் சாப்பிடணும், சரிங்களா? ஏய் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உனக்கு? சூப்பராக இருக்கு தங்கத்துக்கு.